வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹைவேஜ்ல சித்ராங்கிற வெள்ளரி விதை வந்து நடவு பண்ணிக்கிறவங்க. இன்னைக்கு வந்து 30வது நாள் ஆகிறக்காச்சுங்க. கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு வாரத்துல வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த காணொலியில பாக்குறோம். அதுக்கு முன்னாடி இதுதான் உங்களுக்கு வந்து முதல் வீடியோ அப்படின்னா நம்மளுடைய Agri Times அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் போடுங்க. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வருவதற்காக. சரி நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காயினுடைய 30வது நாள் இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிற நம்ம செடியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்படித்தான் வந்திருக்குங்க. சரடு வந்து 2 டைமா வந்து பாத்தீங்கன்னா சைடில் எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டோம். பாத்தீங்கன்னா பிஞ்சு விட்டு இருக்குது பாத்தீங்களா? இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும், பக்கத்துல வர்றதுல வந்து பிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆண் பூ பெண் பூக்களோட எண்ணிக்கை வந்து நல்லாவே அதிகமாகவே இருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சளே பளிச்சுனே வந்து பூக்களாவே ஃப்ளவரிங் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பாத்தீங்கன்னா தண்டு வெடிப்பு ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுல பிசின் வடிகிறது இந்த மாதிரியான பிரச்சனை வந்து வெள்ளரியிலையும் வந்து வரும். அதற்காக ப்ரிவெண்ட்டாக என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அதுக்கு வந்து என்ன கொடுக்கலாம், எப்படி கொடுத்தோம்னா வந்து ரெடி ஆகும் அப்படிங்கிறது. ஏற்கனவே அது வந்து நம்ம வேர்ல ஊத்திட்டு இருப்போம். நிறைய டைம் பந்தல் சாகுபடி பண்ணக்கூடிய பாகல் அதுல எல்லாம் 30வது நாள் என்ன பண்றோம் ட்ரீட்மெண்ட், அதே ட்ரீட்மெண்ட்டை வந்து இந்த டைம் வந்து வித்தியாசமா பேட்டரி ஸ்ப்ரேயர் வச்சு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன யூஸ் பண்றோங்கிறத பாருங்க. கொசைடு இது வந்து பாத்தீங்கன்னா 1/2 கிலோ. கிட்டத்தட்ட நம்ம பிளான் பண்ணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் லெவலுக்கு அது பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப்ரோமைசின் அப்படிங்கிற பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கு போடக்கூடியது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா க்ளோரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1/2 லிட்டரு. இது எல்லாத்தையுமே தனித்தனியா 3 பக்கெட்ல வந்து கலந்துக்கிட்டு ஒவ்வொரு பக்கெட்ல இருந்து ஒவ்வொரு டம்ளர் எடுத்து ஊற்றி அதனுடைய விகிதத்துல வந்து வந்து நம்ம வந்து கலக்க போறோம். கலந்தாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 லிட்டரு, இது வந்து 12 லிட்டர் குடம், அதுல வந்து 10 லிட்டர் அளவுக்கு தண்ணி பிடிச்சி மருந்து வந்து கலக்கியாச்சுங்க. இது நம்ம வந்து பேட்டரி ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ண போறோம். பேட்டரி ஸ்ப்ரேயர்ல வந்து பாத்தீங்கன்னா 4 நாசில், அதாவது 4 ஹோல்ஸ் இருக்கக்கூடிய நாசில் வந்து போட்டுட்டு அந்த நாசில வந்து லைட்டா லூஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. ஓரளவுக்கு லூஸ் பண்ணோம்னா தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி போகாம, அதாவது மிஸ்டா ஸ்ப்ரெட் ஆகாம வந்து பாத்தீங்கன்னா தண்ணி மாதிரிக்கே லைட்டா கொட்ட ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நீங்க லூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப லூஸ் பண்ணீங்கன்னா அது கல் கீழே விழுந்துரு நாசில். அதனால லைட்டா லூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டா திருகி வச்சிங்கன்னா அப்படியே கரெக்டாக செட் ஆகிக்கும். அந்த செட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடிக்கு மேலே ஒவ்வொரு செடியிலும் 1.5 அடி 1.5 அடிக்கு மேலே தண்டு கட்ட நம்ம அடிக்க போகிறோம். நம்ம அப்படியே பிடிச்சா ஸ்ப்ரே பண்ணோம்னா அது நீங்கள் தாராளமாக வேருக்கு வந்து ஃபுல்லாக கீழே வந்து போய்க்கும். கிட்டத்தட்ட ஒரு 20 டேங்க் வந்து பிடிக்குதுங்க. நம்மளுடைய ஒரு ஏக்கருக்கு வந்து 20 டேங்க் வந்து இது வந்து பிடிச்சது. 20 டேங்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20 டம்ளரில் கலந்துட்டோம். அந்த 1/2 கிலோ கொசைடு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டரு இதுங்க குளோரி, அதே மாதிரி ஸ்டெப்ரோமைசின் வந்து ஒரு 6 கிராம் பாக்கெட்டில் ஒரு 4 எண்ணம். இது எல்லாத்தையுமே வந்து அந்த 20 டம்ளரில் தனித்தனியாக கலந்து வச்சு தான் மிக்ஸ் பண்ணி ஊற்றி இப்போ வந்து அடிச்சிட்டு இருக்கிறோம் பார்த்துக்குங்களா. அவ்வளோதான். ஒவ்வொரு செடி கட்டியும் கிட்டத்தட்ட அதில் ஒரு 2லேருந்து ஒரு 2.5 மணி நேரம் வந்து டைம் வந்து பிடிக்கும். 2 மணி நேரம் உறுதி. 2 மணி நேரத்தில் நீங்கள் வந்து பிடிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மருந்து ஊற்றுறதுக்கெல்லாம் ஆளுங்க இருந்தாங்க அப்படின்னா அங்கங்கே ஊற்றி விட்டாங்கன்னா வச்சுங்களேன். இல்லைன்னா 2 ஸ்ப்ரேயர் வச்சு நம்ம ரெண்டு ஆட்கள் போட்டு இந்த மாதிரி அடிச்சுட்டோம்னா அந்த தண்டு வெடிப்பு, இந்த மாதிரி தண்டில் வரக்கூடிய வேரலுகள் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சார்ட் அவுட் ஆகிருது. இது ஒரு மெத்தடுங்க. இது வந்து புதிய விதமாக இருந்தங்காட்டி இது ஒரு காணொலியை நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலுக்காக இது கொடுத்தது. இல்லைன்னா ஏற்கனவே நம்ம தண்டு வெடிப்புக்கு வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். இதுல பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். இங்கே பாருங்க பாருங்க அது எப்படி விழுகுதுன்னு பாருங்க. அப்படி விழுகிறப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக கீழேயும் வந்து வேர் வந்து இழுத்துக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.